அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். இப்போ நம்ம ஸ்ரீ குபேர கலச அறக்கட்டளை குழுவோட 11வது மாத கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா ஐயா தணிகாச்சலம் ஐயா வந்தாங்க. திதியோக கரணத்தை பத்தி ரொம்ப விளக்கமா ஐயா சொல்லியிருந்தாங்க. ஐயாவுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு இப்ப நம்ம பேச போற தலைப்போட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா தனம் தரும் வாஸ்து. தனம் தரும் வாஸ்துன்னு அர்த்தம் என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஜாதகம் வேற வாஸ்து வேற அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இது பார்த்தா அது பார்க்க மாட்டாங்க, அது பார்த்தா இது பார்க்க மாட்டாங்கிற மாதிரி ரெண்டும் தனித்தனியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ரெண்டுமே ரெண்டு கண்கள் மாதிரி தான். ரெண்டுமே நமக்கு ரெண்டு கண்கள் மாதிரி தான். உதாரணத்துக்கு இதனோட அனுபவத்துல எப்படி சொல்லுவோம்னா, இப்ப ஜாதகம் பார்க்க போவாங்க மக்கள் மத்தியில வாஸ்துனா எப்படி பதிஞ்சிருக்கு அப்படி ஒரு சின்னதா ஒரு விளக்கம் பார்த்தோம்னா, வாஸ்துனாலே ஐயோ வாஸ்து பார்க்கறதா, இடிச்சு கட்ட சொல்லுவாங்களே, இல்ல அது சொத்தை சொல்லுவாங்களே, இல்ல இது சொத்தைன்னு சொல்லுவாங்களேன்னு அந்த வாஸ்துனாலே மக்கள் மத்தியில தவறான ஒரு மனநிலை பதியப்பட்டிருக்கு. தப்புன்னு சொல்ல முடியாது, அப்படித்தான் நடந்திருக்கு சில விஷயங்கள்ல. பட்டு அப்படி எல்லாமே பண்றதில்ல. நிறைய விஷயங்கள், நிறைய ரெமடிஸ் இருக்கு, நிறைய பரிகாரங்கள் இருக்கு. என்னோட அனுபவத்துல நான் வாஸ்து போன வீட்டுல எந்த வீடுமே இடிக்க சொன்னதே இல்லை. இடிக்க சொல்லாம ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோமே தவிர்த்து, ஆல்ட்ரேஷன் மீன்ஸ் வந்து அதுக்கு தானியங்கள், அதுக்கான வழிபாடு ஸ்தலங்கள், அதுக்கான பரிகாரங்கள். பரிகாரங்கள் மீன் அவங்க என்ன கையாளணும், என்ன செடி வைக்கணும் அந்த இடத்துக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம சொல்லியிருக்கோமே தவிர்த்து ஒரு நாளும் அதை வந்து ப்ரெஷராக போட்டதே கிடையாது. நிறைய பக்கம் வீடு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில வந்து பாத்ரூம் கட்டியிருப்பாங்க, ஈசானியத்துல வந்து பாத்ரூம் கட்டியிருப்பாங்க, ஈசானியத்துல போய் வெயிட் வச்சிருப்பாங்க. ஜென்ரலா அதை வந்து தவறான அமைப்பா இருந்தாலும் கூட நம்ம ஜாதக கொடுப்பனை எப்படி இருக்கோ அப்படித்தான் நம்மளுடைய வீடு அமையும். புரியுதுல்ல? நல்லா கேட்டுங்க. ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு, இல்ல கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இல்ல 4ஆம் அதிபதி ராகு கேது சார வாங்கிருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு குறையான வீடு தான் அமையும் அப்படிங்கிறது விதி கொடுக்கும். இப்ப அவங்க கொண்டுட்டு போய் நீட்டான ஒரு வீட்டுல அழகா ஒரு 10 சென்ட் பங்களா மாதிரி ஒரு வீடு கட்டி அவங்க கொண்டுட்டு போய் உள்ள போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா போன 4 மாசத்துல உடல் ரீதியான பிரச்சனை சந்திக்கும். நான் சொல்றது பயமுறுத்துறதுக்காக சொல்லுவாங்க. அவங்க கொடுப்பனையில தான் வீடு அமையும். அது விதி அமைச்சு கொடுத்துரும், நம்ம அமைச்சு கொடுக்க போறது இல்லை. அப்படி இருக்கிறவர் போய் நம்ம ஜாதகத்துல ஒரு குறையான வீடு தான் அமையணும்னு விதி இருந்துச்சுன்னா குறையான வீடு தான் இருக்கணும்.
அதை நம்ம மாற்ற முயற்சி பண்ணால் அது நமக்கு குறைய கொடுக்குங்கிற அமைப்பு நிறைய பேர் நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஆனால் பெரும்பாலும் இந்த வீடியோ பார்க்கறது யாராக இருந்தாலும் சரி, ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. நாலுல ராகுவோ நாலுல கேதுவோ நாலாம் வந்து ராகு கேது சார் வாங்கியிருந்தாலோ அவங்க வீடு எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபென்சிங் இல்லாமல் இருக்கும், அன்ஃபென்சிங் விட்டுருக்கும். அல்லது வந்து எப்படி சொல்றது, முன்னாடி சொல்லுவாங்கல்ல அந்த கலை சிற்பங்களும் சொல்லலாம், இல்லை முன்னாடி போகக்கூடிய இது சொல்லுவாங்க அந்த காம்பவுண்டு, அந்த படி, ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கும். அவங்க நல்லா கட்டுவாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க, ஆனால் அந்த லுக்கு கிடையாது. அது ஒரு குறையாக தான் இருக்கும். ஏன் இதை எப்படி கட்டிட்டீங்க, ஏன் இங்கே வச்சீங்க அப்படின்னு யாரோ ஒருத்தராவது நம்ம குறை சொல்லணுங்கிறது விதி. அப்போ ஜாதகம் வேலை செஞ்சே தீரும். ஜாதகமும் வேலை செய்யும், வாஸ்துவும் வேலை செய்யும். ஜாதகத்தோட சேர்ந்து வாஸ்து வந்து வேலை செய்யும். அப்போ ஜாதகத்தையும் நம்ம பார்த்துக்கணும், வாஸ்துவும் பார்த்துக்கணும். அதனாலதான் நான் நிறைய பேர் என்னோட அனுபவத்தை செக் பண்ணி பார்க்கும்போது திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் திருமணம் ஆகலைன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வீடுங்கிற கிரகம் வந்து பாதிக்கப்பட்டு அந்த வீட்டோட தன்மையில தென்மேற்கு மூலம் பாதிக்கப்பட்டிருக்கும், கன்னி மூலம் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ பெண்கள் உள்ள வர தடையா இருக்கும். அப்ப அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் அந்த தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆகாதுங்கிற விஷயம் இருக்கும். அப்ப அதுக்கேற்ற ஒரு ரெமெடி சொல்லி நம்ம பண்ணணும். அப்ப அவருக்கு நம்ம பண்ணி கொடுக்கும்போது வாஸ்துவும் ஜாதகத்தையும் ஒரு சேர கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மாற்றம் வந்து ஏற்படும். அடுத்தது தொழில் ஸ்தானம்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் வந்து 10ஆம் அதிபதி ராகு, இல்ல 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 10ஆம் அதிபதி ராகு கேது சாரத்துல போய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் போய் மெயின் ரோட்ல கடை வைக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா அங்க நெகட்டிவ். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மெயின் ரோட்ல கடை வச்சுங்க நல்லா போய், அதாவது உள்ளுக்குள்ள கடை வச்சிருந்தேங்க நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க, நாங்க போய் மெயின் ரோட்ல கடை பிடிச்சேன் டெவலப் பண்ணலான்னு அன்னைக்கு விட எல்லாமே போச்சுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அவங்க ஜாதகம் வழி விடாம நீங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வாஸ்து நல்ல கட்டடமா கூட இருக்கலாம், நல்லா அருமையா இருக்குங்க வாஸ்து பக்காவா பார்த்து கட்டியிருக்காங்க, அந்த இடத்துக்கு கூடி போனாங்க நான் தோத்துட்டேன் அப்படின்னா அவங்க ஜாதக பொறுப்பை மீறி ஒண்ணு பண்ணும்போது அங்க சில தோல்விகளும் வரும். 10ஆம் இடம் ராகு கேது சம்பந்தப்பட்டுச்சுனாலே அவங்க சந்துக்குள்ளதான் இருக்கணும். பாம்பு மெயின் ரோடுக்கு வந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் வாகனத்தை விட்டு ஏற்றுவாங்க இல்லையா, அது பாம்பு சிவன் தான் போகும், நம்மளது வாழை பிடிச்சி இழுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். அப்போ பாம்பு நட்சத்திரத்துல நிக்கிற தசை இல்ல பூச்சியோட நட்சத்திரத்துல இருந்துச்சுனாலே அவன் மெயின் ரோடு பேஸ்ல கூட இல்லாம கிரவுண்ட் ஃப்ளோரு இல்லை கொஞ்சம் ஒரு கட்டு பின்னாடி இல்லை அந்த கட்டடத்துக்கு பின்னாடி கட்டடத்தை பிடிக்கிறது, இந்த மாதிரி தொழில் செய்யற இடத்த பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு சூப்பரா அந்த தொழில் செய்யற இடம் வந்து நல்லா டெவலப் ஆகுங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஜாதகத்துல எப்படி உச்சம் நீச்சம் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கோ அதே மாதிரி வீட்டுக்கும் உச்சப்பகுதி நீச்ச பகுதிங்கிற விஷயம் இருக்கு, தொழில் சேர இடத்துக்கும் இருக்கு. ஆனா இங்க சொல்ற கான்செப்ட் என்னன்னா, உச்ச தொழில் நீச்ச தொழில்னு தொழிலே ரெண்டு கணக்கு இருக்கு. அப்போ ஒரு மட்டன் ஸ்டால், ஒரு கறிக்கடை, சிக்கன் சில்லி போடுற கடை இப்படி வச்சுக்கோங்க, அது நீச்ச தொழில். உச்ச தொழில்னா ஒரு பட்டு துணி, ஒரு துணி கடை, ஜவுளி கடை வச்சிருக்காங்க, உற்பத்தி தொழில் பண்றாங்க, அது உச்ச தொழில். இவங்க போய் தொழில் செய்யற இடத்த நீச்ச பகுதியில போய் உச்ச பகுதி வச்சாலும் சரி, உச்ச தொழில் பண்றவங்க நீச்ச தொழில் கடை வச்சாலும் போடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் கடைக்கார நம்ம வாஸ்து பார்க்க கூப்பிடுறாரு. கரெக்டாக தென்மேற்கு மலையில் பாதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. நான்வெஜ் ஹோட்டல் அது. தென்மேற்குல பாதை ஓப்பனா இருக்கு, ரெண்டு வழி இருக்கு அந்த ஹோட்டலுக்கு. அப்ப வெளியே நிறைய பக்கம் வாஸ்து பார்க்கறவங்க வந்து அதை அடைங்க அடைங்க அடைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவர் குழப்பத்துல தான் அதை செக் பண்ணியிருக்காரு. நான் போயிட்டு அந்த தானியத்துல தான் வாஸ்து பார்ப்பேன், வெத்தலையில வாஸ்து பார்ப்போம், சோழியில வாஸ்து பார்ப்போம், ஜாதக ரீதியா வாஸ்து பார்ப்பேன். நான் எல்லா விஷயத்திலும் மிங்கிள் பண்ணினா பிரபஞ்சம் என்ன சொல்லுதோ அந்த டைம்ல அந்த இடத்துல நேரத்தை தான் நான் பார்ப்பேன். அப்படி நான் போய் பார்க்கும்போது நான் கேட்ட கேள்வி, தென்மேற்கு மேலே எப்போ நீங்க ஓப்பன் பண்ணீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு தொழில் ரொம்ப நல்லா இருந்திருக்குமேன்னு கேட்டேன். ஆமா சார்னு சொன்னாங்க. அப்போ பொதுவா வாஸ்து ரீதியா தவறான அமைப்பில் இருக்கக்கூடிய இடம், அந்த கடைக்கு வர வாடிக்கையாளர் வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த பக்கம் கதை வரக்கூடாது, இந்த பக்கம் வண்டி வரக்கூடாது, இந்த பக்கம் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க கொடுப்பனை என்ன, அவங்க கொடுப்பனையில அவர் நீச்ச தொழில் பண்றாரு, அவருக்கு அதுதான் செட் ஆகும். அவர் போய் அடைச்சு வச்சோம்னா ஓடாது. அவர் அடைச்சு வச்சு பார்த்துருக்காரு, ஓடல, திறந்துட்டா கடை ஓடும். புரியுது இல்லையா? அப்போ வாஸ்துங்கிறது ஒண்ணுதான், ஆனா அவங்க யார் அங்க இருக்காங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி தான் வாஸ்து செயல்படும். இப்ப புரியுது இல்லையா? அப்போ வாஸ்து தவறா இருக்கேன்னு நீங்க மனசு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. உங்க ஜாதக கொடுப்பனையில அந்த இடம் உங்களுக்கு செட் ஆகுதா அல்லது உங்க மனைவிக்கு செட் ஆகுதா செக் பண்ணிட்டு முடிவு பண்ணுமே தவிர்த்து அவசரப்பட்டு நிறைய பக்கம் செலவு பண்ணி இடிச்சிருச்சு கட்டியிருப்பாங்க. அங்கங்க பேஸ்டா இருக்கும். என்ன இது அப்படி இவர் சொன்னார் இடிச்சுங்க, என்ன அது அவர் சொன்னார் இடிச்சுங்க, இதே இவர் சொன்னாரு வந்து அப்படி கட்டிட்டேன்னு சொன்னாங்க மக்கள் செய்யறாங்க, அது நம்ம மதிச்சு செய்யறாங்க. அப்போ அதை ரொம்ப முழுமையா நம்ம சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் அவங்க ஜாதகத்தோட செக் பண்ணி வாஸ்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும். சில பேர் ராசியை வச்சு வாஸ்து பார்க்குறாங்க, அதுவே தப்பு. ரிஷப ராசிக்கு கிழக்கு ஒரு தூரம், மேஷ ராசிக்கு கிழக்கு ஒரு தூரம், வடக்கு தூரம், தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க லக்னம் கொடுக்கணும் வேணும். அவங்க லக்னத்துக்கு அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னு முதல்ல அதை பார்க்கணும். ரெண்டாவது, வீட்டோட அமைப்புலேயே நிறைய முரண்பாடு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பிறக்கிறாரு, லக்னத்துக்கு 4 ராகு இருக்குன்னா அவர் கடைசி வரைக்கும் 4 ராகு தான் இருக்கும். கடைசி வரைக்கும் ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க, நிச்சயமா கிடையாது. 20 வயசு வரைக்கும் வீட்டுல இருந்தா போது தெற்கு பார்த்து விடுவார், 20 வயசுக்கு மேல மேற்கு பார்த்து சைட்டு விடுவார், 30 வயசுக்கு மேல வடக்கு பார்த்து சைட்டு போடுவார். ஆனா 4 ராகு அப்படியே தான் இருக்கும். புரியுது இல்லையா? அப்ப எங்க தப்பு நடக்குது? ஜாதகத்துல திசையை எடுக்கணும். என்ன திசை நமக்கு நடக்குதோ அந்த திசையை வச்சுதான் நமக்கான வீட்டையும் நம்ம அது வந்து சூட்சம் மட்டும் இருக்கு, அதுக்கு பேச முடியாத சூழ்நிலை. அப்ப அதெல்லாம் செக் பண்ணி தான் அவங்களுக்கான கிரக அமைப்பை நம்ம வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு ஒருத்தருக்கு கோயிலுக்கு பக்கத்துல தான் வீடு அமையணும் விதி இருந்தால் அதுதான் அமையும். நான் பார்த்தோன்னே என்னோட கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும், வீடு பக்கத்துல இந்த கோயில் இருக்கா? ஆமாம் சார். சார் உங்க வீட்டு பக்கத்துல ஒரு சர்ச் ஏதாவது சவுண்ட் வருதுங்களா? ஆமா சார். வீட்டு பக்கத்துல கல்யாண மண்டபம் இருக்கான்னு கேட்பேன். ஆமா சார். வீட்டு பக்கத்துல ஒரு மளிகை கடை இருக்குமே? ஆமா சார் இருக்கு. வீட்டு பக்கத்துல ஒரு வடக்கு பார்த்த மாதிரி மாரியம்மன், கொஞ்சம் தூரத்துல ஒரு குட்டியம்மன் கோயில் இருக்குங்களா? ஆமாப்பா. அது ஏன் சொல்ல வரேன்னா, அதெல்லாம் இங்க செக் பண்றது நான் எதுக்கு செக் பண்ணணும்னா வீடு கரெக்டா இருக்காங்கன்னு வாஸ்து போகாமையே இந்த சில நிறைய விஷயங்கள் நம்ம ஜாதகத்திலேயே செட் பண்ணிருக்கோம். வாஸ்து போறதை நான் ரொம்ப ரேராக தான் போறேன், எல்லாத்துக்கும் போறது இல்லை. உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் வாஸ்துக்கே. இப்போ இந்த வீடியோ பார்த்து நிறைய கிளைண்ட் வந்து வாட்ஸ்அப்ல வாஸ்துக்கு கூப்பிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வர முடியலைங்கிறதுக்காக விளக்கப்பதிவாக உங்களை நான் சொல்ல ஆசைப்படுறேன். நீங்க வாஸ்துக்கு கூப்பிடுறீங்க அன்போடு, நான் வர எனக்கு விருப்பம் தான் தனிப்பட்ட முறையில. ஆனா உங்க குலதெய்வமா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தெய்வம் நம்மளை வந்து அங்கே வேணாம்னு தள்ளிடும். அதனால உத்தரவு நான் மேக்சிமம் கேட்காம போறதில்லை. அவங்க கூப்பிட்ற டைம்லேயே நான் பார்த்துருவேன். கடிகார பிரசனம், அடுத்தது சூரிய பிரசனம் போட்டு பார்ப்பேன். அவங்க கொடுக்கணும் இருக்கான்னு பார்ப்பேன். அது உங்க குலதெய்வம் என்னோட குலதெய்வம் கனெக்ட் பண்ணாதான் வாஸ்துவே நம்ம பார்த்து ரெடி பண்ண முடியும். அப்போ வாஸ்துல நம்ம மெயினா இதை பார்த்து அவங்க ஜாதக ரீதியான இடத்தை அமைப்பை செட் பண்ணி கொடுத்தோம்னா சூப்பரா பண்ணலாம். உச்ச தொழில் நீச்ச தொழில் நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் பார்த்து ஒரு தொழில் நிறுவனத்தை நீங்க அமைச்சுக்கிட்டீங்கனாலோ ஒரு வீட்டை நீங்க அமைச்சுக்கிட்டீங்கனாலோ உங்களுக்கு அருமையா இருக்கும். அடுத்து நிறைய பேர் பண்ற சின்ன தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுல ஈசானிய பகுதி வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அது ரொம்ப தப்பு, ஜென்ரலாவே தப்பு. ஈசானிய பகுதிங்கிறது ஒரு குலதெய்வம் உள்ள வரக்கூடிய மூலை. குலதெய்வம் உள்ள நம்ம என்ட்ரி பண்றதே வந்து பாத்தீங்கன்னா ஈசானியத்துல தான். அந்த ஈசானியம் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அதுதான் நமக்கு குலதெய்வம் உள்ள வரத அப்படி வரும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஈசானியத்தை நல்லா சுத்தமா வச்சுக்கிறாங்க. 2 அடி 10 அடி 5 அடி கேப் விடுவாங்க. ஆனா இங்க எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, ஒரு 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒரு ஈசானியம் இருக்கும். 8க்கு 10 கிச்சன் வச்சிருப்பீங்க, 10க்கு 10 கிச்சன் வச்சிருப்பீங்களா, அந்த கிச்சனுக்குள்ளேயும் ஈசானியம் இருக்கு. புரியுதா நான் சொல்ல வர விஷயம்? 4 ரூம் இருக்குன்னா 4 ரூமுக்குள்ளேயும் ஈசானியத்தை நீங்க சுத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கான ஒரு பொருளாதாரம் இல்லை குலதெய்வம் உள்ள வரும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கிச்சனோட ஈசானியத்துல சிங்கி வச்சிருவாங்க. அந்த இடத்துல ஃபுல்லா அந்த கழிவு பொருளை சேர்த்து வச்சிருப்பாங்க. எப்படி வரும்? மகாலட்சுமி உள்ள வரும், தெய்வம் உள்ள வரும். புரியுது இல்லையா? அப்போ கிச்சனுக்குள்ள இருக்கிற ஈசானியம் நமக்கு கரெக்டா இருக்கணும். பெட்ரூமுக்குள்ள இருக்கிற ஈசானியமும் நம்மளுக்கு சரியா இருக்கணும். ஹாலுக்குள்ள இருக்கிற ஈசானியமும் நமக்கு சரியா இருக்கணும். அப்போ நம்ம எந்த வீடா இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஈசானிய பகுதியை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கான தனம், நமக்கான பொருளாதாரம் அப்படிங்கிறது நிச்சயமா வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துல ஆண்மனை, பெண்மனை, திருநங்கை மனை, மொத்தம் 3 மனை இருக்கு. ஆண்மனைனா என்ன சார், பெண்மனைனா என்ன சார், திருநங்கை மனைனா என்ன சார்னா அந்த மனையோட சூட்சுமத்தை இப்போ நம்ம சொல்ல வேணாம். ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்ல வேணாம்.
ஆனா அந்த மனையில போய் நம்ம ஆண்மனையில ஆண்களோட ஆதிக்கம் அதிகம் இருக்கணும். ஆண்மனையில போய் பெண்களை உட்கார வச்சு பெண்களுக்கு இடம் பண்ணி வச்சு அந்த பெண்கள் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. பெண் மனையில பெண்கள் தான் ராஜ்யம் பண்ணணும். அந்த பெண்கள் ராஜ்யம் பண்ண விடாம ஆண்கள் அவங்கள ஒரு என்ன சொல்றது ஒரு ப்ரெஷர் கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா அங்க வாஸ்து வேலை செய்யாது. இப்போ ஆண்மனையா பெண்மனையான்னு தெரிஞ்சுக்கணும். திருநங்கை மனைனா ரெண்டு பேர்த்துக்குமே பெஸ்ட்டாக அந்த ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருக்கும். இது ப்ளஸ்ஸாகவும் இருக்கும் மைனஸாகவும் இருக்கும். அந்த இடத்த பொறுத்து வந்து நம்ம மாறும். அதை நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது ரொம்ப மெயினான விஷயம், உங்களுடைய வீட்டுடைய ஈசானியம் எந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கான ஃபினான்ஸ் வந்து நல்லா வரும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. வடகிழக்கு மூலை ஈசானிய பகுதி வெளிச்சமா இருக்கும், புரியுதா? அதே சமயம் தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது இருட்டா இருக்கும். கொஞ்சம் குழப்பம் இருக்குல்ல. தென்மேற்கு மூலைங்கிறது குபேர மூலை, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருட்டா இருக்கணும், ரொம்ப வெளிச்சம் இல்லாம ஒரு மைல்டா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். எந்த அளவுக்கு தென்மேற்கு மூலை வெளிச்சமா இருக்கோ அங்க பொருளாதாரம் ரொம்ப குறையும். எந்த அளவுக்கு ஈசானியம் இருட்டா இருக்கோ அங்க வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டு மூலையை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணி கரெக்டா நீங்க வீடு கட்டினீங்கனாலே சூப்பரா இருக்குங்க. அதை அடிச்சுக்க முடியாது. செல்வத்தை யார் வர்றது யாரும் என்ன தசா புத்தி நடந்தாலும் அந்த வீடுங்கிற ஸ்தானம் நமக்கு நல்லா இருக்கும்போது கண்டிப்பா நல்லா நடக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல கெட்ட தசை நடக்குது, வீடுங்கிற ஒரு கிரகம் நல்லா இருந்தா தடுத்து காப்பாற்ற. ஒரு ஜாதகத்துல நல்ல தசை நடக்குது, வீடுங்கிற ஒரு அமைப்பு நமக்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஒண்ணுமே நம்ம பரிபூர்ணம் இருக்க முடியாது. அப்போ வீடும் வாஸ்தும் ரெண்டையும் கரெக்டா ஒரு டியூன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை யார் தடுத்தாலும் நிப்பாட்ட முடியாது, முடியாது, முடியாது. இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும், புரியுது இல்லைங்களா? அடுத்தது மெயினா தனம் தரும் வாஸ்துன்னு சொல்லிட்டேன். தனத்தை இழுக்கிறதுக்கு தான் நான் ஈசானியத்தை சுத்தமாக வைக்க சொல்றேன். பெட்ரூம் பகுதியை வந்து வெளிச்சத்தை குறைச்சிக்க சொல்றேன். இப்போ புரியுது இல்லைங்களா? அடுத்து பெயிண்ட் கலர்ல ரொம்ப முக்கியம். கிரீன் கலர் டோட்டலாகவே வரக்கூடாது. அது என்ன லக்னம் உங்களுக்கு என்ன யோகாதிபதியாக இருந்தாலும் சரி, கிரீன் கலர் பெயிண்ட்டுங்கிறது உங்களுடைய பெட்ரூமுக்குள்ள வரவே கூடாது, உங்க வால்குள்ளேயும் வரக்கூடாது. கடன் அதிகப்படுத்தி விட்டுரும். கிரீன் கலர் பெயிண்ட் வீட்டுக்குள்ள வந்துருச்சுனாலே ஒரு கடனை அதிகப்படுத்தி விட்டுருங்கிற காரணத்துல அந்த ஒரு கலர் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். மிச்ச கலர்ஸ் எல்லாம் என்ன கலர் லக்கி, எது நம்ம பணத்தை இழுக்கும், வெளிநாடு போகிறதுக்கு என்ன கலர் இருக்கு, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு என்ன கலர் யூஸ் பண்ணணும், நிறைய சூட்சம் இருக்கு. அதை அவங்க ஜாதகத்தை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புரியுது இல்லைங்களா? இப்போ பரிகாரங்களை ஒரு தானிய பரிகாரம் நான் சொல்ல போறேன். எங்க வீடு வாஸ்துபடி தப்பா இருக்கு, ஓகே, ஆனா பார்க்க நேரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பார்க்க முடியல, இல்லை அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு அமையல. எப்படி சார் சமநிலைப்படுத்துறது? ஒன்றும் இல்லைங்க. பவள மல்லி செடின்னு ஒரு செடி இருக்கு. பவள மல்லி செடி, பவள மல்லி செடியை வாங்கி உங்க வீட்டுல நட்டு வச்சீங்கன்னா அது பெருமாளோட அம்சம். பெருமாளோட அம்சமான பவள மல்லி செடியை நீங்க வீட்டுல வச்சு அதை தண்ணி ஊற்றி வளர்த்தி பாருங்க, அவ்வளோ தூரம் அந்த வாஸ்து தோஷங்கள் வந்து நீங்கும். ஜென்ரலாகவே வெத்தலை செடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி செடி, இதெல்லாமே இயற்கையாக வீட்டில் இருக்கும், நிறைய பேர் வச்சிருப்பாங்க. மணி பிளான்ட் வச்சிருப்பாங்க. மணி பிளான்ட் கூட ஒரு சில பேர் வைக்கலாம், ஒரு சில பேர் வைக்க கூடாது. ஒரு சில பேர் அப்படிங்கிற விஷயம் வந்து தனுசு லக்னத்துக்காரங்க மணி பிளான்ட் வச்சாங்கனாலே கொஞ்சம் பிரச்சனை அதிகம் சந்திச்சுட்டு இருக்காங்க என்னோட அனுபவத்தில். மீன லக்னத்துக்காரங்களும் மணி பிளான்ட் வந்து கொஞ்சம் ஆகிறது இல்லை. ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒரு செடிகள் வந்து ஆகும். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த இதுல செடி தான் ஆகுங்க, மரத்துல தயவு செய்து சார் எங்க அம்மாவும் சொல்லுவாங்க, வீட்டுக்கு வெளியே வேப்ப மரம் இருக்கு சார் வைக்கலாமா அப்படின்னு. தப்பு இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்க சைட்டுக்கு 10ன்னு சொல்லுவோம், அதுக்கு பேர் காம்பவுண்ட் வால். அதுக்கு வெளியில ஆலமரமே இருந்தாலும் தப்பு இல்லை, அரளி மரமே அரளி செடி இருந்தாலும் தப்பு இல்லை. உங்களுக்கு வாஸ்து பேசவே பேச உங்க இடத்துல வாஸ்து பேசுங்க. நீங்க அரசு சார்ந்த ரோடு, ஒரு மாநகராட்சி ரோடு, அது வேற ஏதாவது இடம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இருக்கிற செடிக்கு நீங்க வாஸ்து பார்க்க கூடாது. அதனால எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. அதனால நிறைய பேர் இந்த மரம் வைக்கக்கூடாது, அந்த மரம் வைக்கக்கூடாது, முருங்கை மரம் வைக்கக்கூடாது, அப்படியெல்லாம் எடுத்து வெட்டிட்டு இருக்காதீங்க. அது ரொம்ப தவறான அமைப்பு. உங்களுடைய காம்பவுண்டோட அத்துக்குள்ள நீங்க வைக்கிற மரங்கள் தான் அது உங்க ஜாதகம் கொடுக்கணும் அனுபவிக்கிற மரங்கள் தான். நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், உங்க வீட்டுல முருங்கை மரம் இருக்காமா? ஆமா சார் இருக்கு. நல்லது, வச்சுக்கோங்க, உங்க ஜாதகத்துல அது வரும். வேப்ப மரம் இருக்காமா? இருக்கு, உங்க ஜாதகத்துக்கு அது வரும், வச்சுக்கோங்க. கத்தாழை செடி வைங்க, உங்க ஜாதகத்துக்கு கேட்கும். இருந்து வெட்டிட்டாங்க, சரி பரவாயில்ல பரவாயில்ல வைங்க. புரியுது இல்லையா? அப்போ நம்ம ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியான அமைப்புல நம்ம செடிகளை பயன்படுத்தும் போது ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம ஜென்ரலா நம்ம பாதி பேர் வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அது இருக்கு இது இருக்குன்னு போய் குழப்பி விட்டு வேற வந்துடுறாங்க. சாதாரண மக்களே போயிட்டு ஈசானத்தில் பிரிச்சிருக்கு தப்பு, இந்த மரம் வைக்கக்கூடாது வெட்டு அப்படி பண்ணி அவங்களுடைய பாசிட்டிவ் எடுத்து வந்துடுறாங்க. அதனால யார் எது சொன்னாலும் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து கன்சல்ட் சொல்லாம நீங்களா தன்னிச்சையா முடிவெடுத்து ஒரு நல்ல உங்களுடைய கிரகம் கொடுக்குற நல்ல விஷயத்தை கெடுத்துக்க வேணாம்னு நான் சொல்ல வரேன். புரியுது இல்லையா? பொதுமக்கள் சொல்றதையும் இப்போ ஒருத்தருக்கு வந்து அது நடந்திருக்கும். ஒரு எனக்கு என்னோட அனுபவம் என்னன்னா, ஒரு பக்கம் போயிட்டு அவங்க ஜாதகத்துல இந்த விஷயம் தப்பா இருந்துச்சுன்னா வேணாம், இது பண்ணாதீங்க, இது தப்புன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் சரி பண்ணுங்கம்மா. அதை சரி பண்ணாங்க. அவங்க இன்கம் ப்ரூஃப் வர ஆரம்பிச்சிருச்சு, நகையெல்லாம் திருப்பிட்டாங்க, ஃபோன் சந்தோஷம். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்கும் அதே மாதிரி சொன்னாங்க. நம்ம பார்த்து போன வச்சு அண்ணா இது இப்படிதான் சொல்லிட்டு போனோம், இதெல்லாம் மாத்தணும், நல்லா இருக்கு, ஓகே. அவங்க அதே மாதிரி பார்த்துட்டாங்க. அவங்க இவங்க வருமானம் போச்சு. அப்புறம் என்ன சார் நான் பண்ணது அங்கேயும் பண்ணோம், அவங்க வருமானம் போச்சு. ரெண்டும் ஒரே மேற்கு பார்த்த சைட்டு தான், ரெண்டும் ஒரே பில்டர்ஸ் கட்டின விஷயம் தான். ஆனா அங்க தப்பு நடந்திருக்கு. எப்படி அவங்க ஜாதக கொடுப்பீங்க, இவங்க செயல்படுத்திருக்காங்க. இப்ப புரியுது இல்லையா? அப்போ நீங்க இந்த பொதுவான வாஸ்து பார்க்காம உங்க ஜாதகத்தோட வாஸ்து பாருங்கிற விஷயம் தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்ப புரியுது இல்லையா? ஓகே. அடுத்தது வீட்டுல அமானுஷ்ய சக்தி இருக்கு சார், யாரும் நடமாடுற மாதிரி இருக்கு, யாரும் இருக்காங்க, ஃபீல் பண்றோம். ஒருத்தர் சொன்னா பரவாயில்லைங்க, ஒரு ஃபேமிலியே என்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி பையனும் சொல்றாங்க, அம்மாவும் சொல்றாங்க, அவங்க அந்த பையனோட அக்கா இருக்காங்க, சின்ன பாப்பா அவங்களும் சொல்றாங்க, அந்த அண்ணனும் சொல்றாங்க, வீட்டுல அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி நாங்களே பார்த்துருக்கோம். நான் ஒரு டைம் பார்க்குறேன், என் பையன் ஒரு டைம் பார்க்குறான், பிரிட்ஜு கிட்ட ஒரு உருவம் நின்றுச்சு, கிச்சன் யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு, பாத்திரம் விழுகுது, இந்த மாதிரி நிறைய அனுபவம் நமக்கு வந்திருக்கு அமானுஷ்யம். அதுக்கு நிறைய பரிகாரம் வந்து நான் ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்லிட்டு இருக்கேன்.
ஒன்றும் பண்ணாதீங்க, யானையுடைய லத்தி எடுத்துக்கணும்னு சொன்னேன். ஓகே, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இது யார் வேணாலும் பண்ணலாம், இது ஒன்றும் தப்பு கிடையாது. யானை இருக்கு இல்லையா, குரு பகவானுடையது, கேதுவோட ஆகட்டும், விநாயகரோட ஆகட்டும், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். விநாயகரோட அம்சம் யானையோட லத்தி பொன்னாச்சி கோயில் போனால் கிடைக்கும், பழனி போனால் கிடைக்கும். உங்கள் ஏரியா எங்கே யானை இருக்கும் அங்கே யானையோட லத்தி மட்டும் எடுத்துக்கணும், தப்பு இல்லை. அதனால காய வச்சுக்கோங்க, வரட்டி மாதிரி ரெடி பண்ணிக்கங்க. சொல்கிற பொருளை எழுதிக்கோங்க. ஓகே, வெண்கடுகு 1/4 கிலோ வாங்கிக்கோங்க, மருதாணி விதை 1/4 கிலோ வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டையுமே வாங்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது பூண்டு தோல், வெள்ளை பூண்டு சருகு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் லைட்டாக ஒரு அரை சிட்டிகை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேப்பன் தலை, வேப்பன் இலை அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சாம்பிராணி புகையெல்லாம் ரெடி பண்ணிக்கிறீங்க. கல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சாம்பிராணி புகை நல்லா ரெடி ஆகி அந்த புகை வர டைமில் நான் சொன்ன ஒவ்வொரு பொருளும் அந்த 5 வேப்பந்தலை, வெள்ளை பூண்டு சருகு, மருதாணி விதை, வெண்கடுகு பொடி பண்ணது, கல்லுப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு அந்த கத்தியோட எடுத்து வச்சிருக்கீங்களா அதையும் கொஞ்சம் எடுத்து போடுங்க. வரட்டி கொஞ்சம் கொஞ்சம் பொடி பண்ணி போடுங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போடுங்க. அதிகபட்சம் ஒரு 11 நாள், ஒரு 48 நாள் நீங்கள் வந்து அதை காமிச்சு பாருங்களேன், எவ்வளோ நெகட்டிவிட்டி வீட்டில் இருந்தாலும் விலகும். போட போட தடை வரும், தடைக்கு பயந்துடக்கூடாது. ஆனால் இதை போட்டு பாருங்க, அந்த புகை அந்த வீட்டில் எவ்வளோ நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி, அந்த ஒரு புகைக்கு அந்த கெட்ட ஆதிக்கம் எல்லாமே வெளியே போகும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பதிவு மூலியமா நான் சொல்லி காமிச்சிருக்கேன். அடுத்து வீட்டில் வந்து தனம் தங்கணும், பணம் பொருளாதாரம் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலையில ஒரு சிவப்பு கலர் ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சீஃப் மாதிரி எடுத்துக்கிறீங்க. சிவப்பு கலர்ல ஒரு கர்ச்சீஃப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அது காட்டனாக இருக்கணும். அதுல குங்கும இருக்கும் இல்லைங்களா, குங்குமப்பூன்னு சொல்லுவாங்கல்ல, குழந்தை பிரசவ மாசமா இருக்கவங்கள குங்குமப்பூ எடுத்து குங்குமப்பூ ஒரு சிட்டிகை, சிவப்பு கலர் குங்குமம் ஒரு சிட்டிகை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். குங்குமம் ப்ளஸ் வந்து குங்குமம் பூ இதை போட்டுக்கிறீங்க. அடுத்து வந்து மஞ்சத்தூள் அதில் போட்டுக்கிறீங்க. பச்சை கற்பூரம் வச்சுக்கிறீங்க. 5 ஏலக்காய் வச்சுக்கிறீங்க. 5 கிராம் வச்சுக்கிறீங்க. 5 பாதாம் வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் வச்சு அதை முடிச்சு போட்டு சாம்பிராணி புகை காமிச்சு உங்க வீட்டோட பணம் வைக்கிற அறையில வச்சு பாருங்க. இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. பணம் பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகுங்கிற விஷயத்தையும் இப்ப நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இதே போல மேலும் அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். வாஸ்து பார்க்க நினைக்கிறவங்க நிறைய பேர் மெசேஜ் போட்டிருக்கீங்க, அதுக்கான சூழ்நிலை வரல. கண்டிப்பா நான் வருவேன். கரூர், கோயம்புத்தூர் அடிக்கடி நம்ம போயிட்டு தான் இருக்கோம். நிச்சயமா உங்களுக்கும் நான் வாஸ்து பார்க்க வரேன். இடையில வந்து பார்க்கலாம். இதை நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாஸ்து பார்க்கணும்னா மெசேஜில் போடுங்க. கால் பண்ண மேக்ஸிமம் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தேன். மெசேஜில் என்னன்னு கேளுங்க, டீட்டெயில் நான் சொல்கிறேன். 9787779954 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. இப்போ மேலும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் குமார்.